நீங்க என்னை ஏத்துக்கிட்டதே எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா மாமா?
நான் கூட இதை நினைச்சு பார்க்கல, இவ்வளவு சீக்கிரம் நான் உன்னை ஏத்துப்பேனேன்னு.
நான் கூட நினைக்கல மாமா. நான் கூட நினைச்சேன் வாழ்க்கை முழுக்க இப்படியே இருந்துருவோம், நமக்கு நம்ம மாமா கிடைக்க மாட்டாங்க, வெறும் ஆசையோடு தான் இருப்போம்னு நினைச்சேன் மாமா. ஆனா நீங்க என் நினைப்ப பொய்யாக்கிட்டீங்க.
நான் இருக்கும் போது நீ நீ இப்படி பேசக்கூடாது. உனக்காக எப்போதும் நான் இருப்பேன்.
அது ஒரு வகையில உண்மைதான் மாமா. மாமா, இந்த வீட்டுக்கு நான் வந்ததுலேருந்தே இது கேட்கணும்னு நினைச்சேன். ஆனா எனக்கு பயமாவே இருந்துச்சு, என்ன நீங்க ரொம்ப வருத்தப்படுவீங்கன்னு. கேட்கட்டா கேட்க வேண்டாமான்னு தெரியல.
என்ன கேட்க போற? கேக்குறதா இருந்தா இப்பயே கேட்டுரு. அப்புறம் நாளையில இருந்து நீ கேட்க கூடாது. ஏன்னா நாளைக்கு எனக்கு ரொம்ப வேலை அதிகமா இருக்கு. அதனாலதான் இப்பயே சொல்றேன், கேக்குறதா இருந்தா இப்பயே கேட்டுரு.
ஏன் மாமா இந்த குடும்பத்துல நீங்க மட்டும் படிக்கல? உங்களோட அண்ணன் படிச்சிருக்காங்க, உங்க மொத அக்கா, ரெண்டாவது அக்கா, மூணாவது அக்கா எல்லாருமே படிச்சிருக்காங்க. நீங்க ஏன் படிக்கல?
சின்ன வயசுலயே எங்க குடும்பத்துல நாங்க படாத கஷ்டத்தை பட்டுட்டோம். சின்ன வயசுல நாங்க ஒரு குடிசையில தான் இருந்தோம் பாத்துக்கோ. அப்பெல்லாம் கரண்ட் கிடையாது, படுத்துக்கிறதுக்கு மெத்தையும் கிடையாது, உடுத்திக்கிறதுக்கு துணியும் கிடையாது, குளிர் எடுத்தா போத்திக்கிறதுக்கு போர்வையும் கிடையாது. அப்பா தான் கூலி வேலைக்கு போவாங்க, அம்மாவும் கூலி வேலைக்கு போவாங்க. குடும்பம் ரொம்ப கஷ்டப்பட்டதுனால அப்பாவே ஒரு நாள் எங்க கிட்ட உங்களை யாராச்சும் இந்த குடும்பத்துக்காக உழைக்க முடியுமான்னு கேட்டாரு. அதுல நான் தான் நான் உழைக்கிறேன்ப்பான்னு சொல்லிட்டு வந்தேன். ஆனா அம்மா சம்மதிக்கல. இருந்தாலும் இந்த குடும்பத்துக்காக சின்ன வயசுலயே என் படிப்பை நிப்பாட்டி எங்க அண்ணனையும் எங்க அக்காங்களையும் நான் படிக்க வச்சு ஆளாக்குனேன். அப்போ உழைக்க ஆரம்பிச்சவதான் இன்னும் உழைச்சுக்கிட்டே இருக்கேன்.
மாமா, உங்களுக்குன்னு ஆசனா இல்லையா?
ஏன் இப்ப இதெல்லாம் கேக்குற?
சொல்லுங்க மாமா, உங்களுக்குன்னு ஆசனா இருக்கா இல்லையா? எல்லார் மனசுலயும் ஒரு ஒரு ஆசை இருக்கும். உங்க ஆசை என்ன மாமா? படிப்பு நிப்பாடுறதுக்கு முன்னாடியில இருந்து ஏதாச்சும் படிக்கணும்னு உங்களுக்கு ஆசை இருந்திருக்கும்ல, அதை என்கிட்ட சொல்லுங்களேன்.
சின்ன வயசுல இருந்தே எனக்கு ஐபிஎஸ் ஆகணும்னு ஆசை. படிப்பு நிப்பாட்டினதுக்கு அப்புறம் அந்த ஆசைலாம் போச்சு.
அட பாரு, மாமாக்கு இந்த ஆசைலாம் இருந்திருக்கு.
ஆனா அதெல்லாம் நிறைவேறாது. நான் அப்படி படிக்காம இருந்துட்டேன். எனக்கு இதுவே போதும், நான் இப்படியே இருந்துக்கிறேன்.
மாமா, நீங்க வேணா படிச்சீங்கன்னா எப்படி?
<laughs> இந்த வயசுல நான் போய் உட்கார போறேன். போ.
மாமா, உங்க ஆசையை என்கிட்ட சொல்லிட்டீங்களே, அதை எப்படியாச்சும் நான் நிறைவேத்துறேன். கூடிய சீக்கிரத்திலேயே உங்களை ஒரு ஐபிஎஸ் ஆபீசரா ஆக்குறேன்.
கொஞ்சம் அவங்களால விரலை தானே அசைய முடியுது, கொஞ்சம் இம்ப்ரூவ் இருக்கு. இதே மாதிரி இருந்தா போதும். நேரம் கிடைச்சிச்சுன்னா அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் அந்த கையெல்லாம் அசைக்க சொல்லுங்க. கொடுத்த டேப்லெட்ஸை கரெக்டாக போடுங்க. என்ன?
ஆ சரிங்க டாக்டர். வேற எதுவும் பிரச்சனை இல்லையா?
வேற எதுவும் பிரச்சனை இல்லை. அவங்க ஷீஸ் ஆல் ரைட். அது மட்டும் இல்லாம கொஞ்சம் கொஞ்சம் நேரம் கிடைச்சிச்சுன்னா அந்த விரலை கொஞ்சம் அசைக்க சொல்லுங்க. கொஞ்சம் இம்ப்ரூவ் செய்யுதான்னு பார்ப்போம்.
சரிங்க டாக்டர்.
சின்ன பொண்ணு, ரொம்ப நன்றிமா.
ஏத்த நன்றி எல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க? இது என்னோட கடமை. நீங்க என்னோட அத்தை, உங்களுக்காக நான் இதெல்லாம் செஞ்சுதான் ஆகணும்.
நான் உன்னை எவ்வளையோ கஷ்டப்படுத்தியிருக்கேன். ஆனா அதெல்லாம் மனசுல வச்சுக்காம எனக்காக ஹாஸ்பிட்டலுக்கு வந்து டேப்லெட்ஸ்லாம் எழுதி வாங்குறியேம்மா. நீ நினைச்சிருந்தா அப்படியே கடனி நீ என்னை விட்டுருக்கலாம். ஆனா நீ என்னை விடல. உன் இடத்துல வேற யாராச்சும் இருந்திருந்தா இதை தான் பண்ணியிருப்பாங்க. ஆனா நீ அதை பண்ணல. இதுக்கு கைமாறா நான் என்ன பண்ண போறேன்னே தெரியல. இதை புரிய வைக்கிறதுக்கு தான் கடவுள் என்னோட ஒரு கையை ஊனமாக்கியிருக்காரு போல.
ஐயோ அத்தை, இப்படியெல்லாம் பேசி என் மனசை ரொம்ப கஷ்டப்படுத்தாதீங்க அத்தை. இப்படியெல்லாம் பேசாதீங்க. நான் தான் உங்க மருமக. நான் உங்களோட இன்னொரு மக மாதிரி. ஏதோ ஒரு காலத்துல நீங்க இப்படி நடந்துக்கிட்டீங்க. கடவுள் உங்களுக்கு இந்த தண்டனை கொடுத்துருக்காரு. இது மூலமாச்சும் உங்களுக்கு என்ன புரியுதே, அது வரைக்கும் சந்தோஷம் அத்தை. நீங்க இப்பயாச்சும் திருந்தினீங்களே.
ஆமா சின்ன பொண்ணு, இனி நான் உனக்கு ஒரு நல்ல மாமியாரா இருப்பேன். வானதி, அங்க இருக்கிற அந்த பானையை எடுத்துட்டு வாமா, கஞ்சி போடுறதுக்கு. அம்மாடி வானதி, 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 வானதி தான் கல்யாணம் பண்ணிட்டு புருஷன் வீட்டுல இருக்காள. ச்சே, எந்த நேரமும் வானத்தி ஞாபகமாவே இருக்கே. இப்ப எப்படி வானத்திய பாக்குறது? மல்லியம்மா வீட்டுக்கு போகிறதும் சரி கிடையாது, அங்க போகாமலும் இருக்க முடியாது. என்ன பண்ணலாம்? எப்பா ஏழுமலையானே, ஏழுமலையானே, எப்படியாச்சும் வானத்தைய நான் பார்க்கணும். அதுக்கான சந்தர்ப்பத்தை நீ தான் ஏழுமலையானே ஏற்படுத்தி கொடுக்கணும். கோவிந்தா கோவிந்தா. என் தங்கச்சி வானத்தி இல்லாம என்னால இருக்கவே முடியல. அவ அங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காளோ, சாப்பிட்டாளா சாப்பிடலையா ஒண்ணுமே தெரியாம இருக்கு. எப்படியாச்சும் என் தங்கச்சிய பாக்குறதுக்கான சந்தர்ப்பத்தை நீதான் ஏற்படுத்தி கொடுக்கணும் ஏழுமலையானே. அச்சி குட்டி, என் கண்ணு குட்டி, யார பாக்குறீங்க?
எவ்வளவு அழகா இருக்கா நம்ம பேத்தி.
ஆமாங்க, நம்ம பேத்தி எவ்வளவு அழகா இருக்கா. என்னது அம்மானு சொல்றீங்களா? ஏங்க இங்க பாருங்க, அம்மானு சொல்றா.
அட, என் பேத்தி பேசுறாளா?
அர்ச்சனா இங்க வா, ஓ மக அம்மானு கூப்பிடுறா. அர்ச்சனா.
என்னது, என்னோட மக அம்மானு கூப்பிடுறாளா? ஆமாடி, எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? செல்லக்குட்டி, பாட்டியும் கூப்பிடுறமா? பாட்டி, பா இ டி, பாட்டி.
செல்ல குட்டி, அவ பேச்செல்லாம் கேட்காத, தாத்தான்னு கூப்பிடு. தா இத்தா தாத்தா.
ஏங்க உங்களால இருக்க முடியலையோ? இப்பதான் அவ பேசியிருக்கா, இப்பதான் தா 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 தான்னு சொல்ல வைக்கிறீங்க. தாத்தான்றது எவ்வளவு நீளமான வார்த்தை தெரியுமா? ஆனா பாட்டின்றது சின்ன வார்த்தை தான். பாட்டி, பா இட்டி, பாட்டி.
இதுக்கு ஒன்னும் குறைச்சல் இல்ல.
போங்கங்க, என் பேத்தி எப்படி அழகா பேசியிருக்கா. அச்சுக்குட்டி இன்னொரு வாட்டி சொல்லுமா. அம்மா சொல்லு. அம்மா, அம்மா, அம்மா. அடியே, ஏண்டி இப்படி அழுவுற? ஓ பிள்ளை அம்மானு கூப்பிட்டுருக்கா, சந்தோஷப்படுறதை விட்டுட்டு இப்படி அழுவுற? என் மக என்னை பார்த்து அம்மானு கூப்பிட்டுட்டா. இதுக்காக நான் எவ்வளவு நாள் காத்துக்கிட்டே இருந்தேன். எனக்காக, எனக்காக, எனக்குன்னு ஒரு பிள்ளை, அவள் நான் அம்மாவாயிட்டேன்.
மொத மொத ஜிகே இப்படி கூப்பிடும் போது உன் அத்தை இப்படிதான் அழுந்தா.
ஆமாமா, தவமா தவம் இருந்து பெத்த குழந்தை. அவ மொத மொத என்ன அம்மானு கூப்பிடும்போது அழுந்துட்டேன். மனசுக்கு அவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு. அதனாலதான் எனக்கு அழுவு வந்துருச்சு. அவ ஏன் பொண்ணு? ஆமா பொண்ணு, ஊர் உலகத்துல இல்லாத பொண்ணு.
என்ன நீ, அவ எவ்வளவு சந்தோஷத்துல இருக்கா, நீ வேற.
சும்மா தாங்க சொன்னேன். அர்ச்சனா, இவ என்னைக்கும் பொண்ணுதான், அது யாராலையும் மாத்த முடியாது. அப்பா எவ்வளவு குப்பை.
அம்மா,
சின்ன பொண்ணு,
நீ ஏம்மா இதெல்லாம் செய்யற? சூசன் எங்க?
அவ காய்கறினா வெட்டிட்டு இருக்கா. அவ பேசனா நான் செய்யறேன் நான் செய்யறேன்னு. ஆனா நான் தான் கேட்காம நான் செஞ்சுக்கிட்டே இருக்கேன்.
உனக்கு ஏற்கனவே பிபி இருக்கு, சுகர் இருக்கு, இதுல எதுக்குமா இந்த தேவையில்லாத வேலை? அதை தூரம் எரிப்போ.
இருடி. ஆமா, உன் மாமியார் எப்படி? உடம்பு இப்ப பரவாயில்லையா?
அவங்களுக்கு உடம்பு இப்ப பரவாயில்லம்மா.
உட்காரு சின்ன பொண்ணு, ஏன் நின்னுக்கிட்டே இருக்க?
பரவாயில்லம்மா. மா, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமாம்மா?
என்னடி
மா, அர்ச்சனா அக்காவோட பிள்ளை அம்மான்னு கூப்பிட்டுட்டா.
என்னடி சொல்ற?
ஆமாம்மா, வசந்தி அத்தை ஃபோன் பண்ணி சொன்னாங்க. அக்கா அழுந்துட்டாளாம், அவ்வளவு சந்தோஷப்பட்டா.
எவ்வளவு சந்தோஷமான விஷயம்.
இதெல்லாம் ரொம்ப அதிசயமா, பிறந்த ரெண்டு மாசத்துலயே அம்மான்னு கூப்பிட்டுட்டா.
இதெல்லாம் ரொம்ப அதிசயம். கடவுளோட அனுகிரகம் இருந்தாதான் இதெல்லாம் நடக்கும். சின்ன பொண்ணாக்கா,
ஏய் சூசன், எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
நான் ரொம்ப நல்லா இருக்கேன்க்கா. நீங்க எப்படி இருக்கீங்க?
நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். ஆமா, உன் தம்பி எங்க? அவன் பேர் கூட ஆ ராமான் அவன் எங்க?
அவன் உள்ள பாடம் படிச்சுக்கிட்டு இருக்காங்கக்கா. அவனுக்கு அடுத்த வாரம் எக்ஸாமு, அதுக்கு படிச்சுக்கிட்டு இருக்கான்.
ஓ அப்படியா? இந்த காலத்துல இருக்கிற பிள்ளைங்கன்னா ரொம்ப பொறுப்பா இருக்காங்க. இந்த காலத்துல இருக்கிற பிள்ளைங்கன்னா நான் பார்த்தாலே ஐயோ எந்த நேரமும் ஃபோன் கையிலே இருக்காங்க. ஆனா உன் தம்பி அப்படி இல்லை, புக்கு எடுத்து படிக்க ஆரம்பிச்சிட்டான். ரொம்ப நல்ல பழக்கம்.
அத சொல்லுங்க, அவனுக்கு டாக்டர் ஆகணும்னு ரொம்ப நாள் ஆசை. அதுக்காக தான் இவ்வளோ வேகமா படிச்சுக்கிட்டு இருக்கான்.
ஐயோ, அவன் டாக்டர் ஆகி எங்களுக்கு ஊசி போடாம இருந்தா சரிதான்.
கொழுப்பு தாண்டி உனக்கு. ஐயோ அக்கா,
அம்மா, அத்தைக்கு கையில தேய்க்கிறதுக்கு ஒரு நரம்பு சுளுக்கிற எண்ணெயும் செஞ்சுதாமா.
அன்னைக்கு தாண்டி உன்கிட்ட கொடுத்தேன், அவ்வளோ சீக்கிரம் முடிஞ்சிட்டா?
ஆமாமா.
சரி, நான் போய் செய்யறேன். சூசன், எண்ணெய் சூடு பண்ணுமா? ஆ சரி, இப்பயே போய் சூடு பண்றேன்.
மா, நீ சொன்னா நானும் அந்த ரெசிபியை அப்படியே உறிஞ்சிப்பேன்ல. அப்ப வீட்டுல நானும் செய்வேன், உனக்கும் சிரமம் இல்லாம இருக்கும்ல.
அட போடி, அது எவ்வளோ கஷ்டமானது தெரியுமா? மஞ்சளை அரைக்கணும், அதை அரைக்கணும், இதை அரைக்கணும், சீரகம் போடணும், மல்லித்தூளை போடணும். அது மட்டும் இல்லாமல் ஆயுர்வேத மூலிகைனா கொஞ்சம் அடிக்கணும்டி. அப்படி அடிச்சு இடிச்சு தான் அந்த எண்ணெயை தயாரிக்க முடியும். எவ்வளோ பேருக்கு இந்த நரம்பு சுளுக்கிற எண்ணெயை கொடுத்து வித்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் எண்ணெய் செய்யறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். நீ வீட்டில் போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு. எண்ணெய் செஞ்சு முடிச்சோன்னா நானே எடுத்துட்டு வந்து கொடுக்குறேன்.
இல்லம்மா, நான் இங்கேயே இருக்கிறேன். அப்படியே வானதி கூட பேசிட்டு போறேன்.
வானதி உள்ளதா இருப்பா, அவகிட்ட நீ வந்திருக்கிற விஷயத்த சொல்றேன். உடனே ஓடி வந்துட்டு இங்கேயே உட்காந்துருவா பாடு.
அதுதானே எனக்கு வேணும்.
ஆனாலும் நீதான்.
ஓ பொண்ணுதாமா நானு.
வணக்கம் மக்களே, உங்களை பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு. எதனால நான் இவ்வளோ நாள் வீடியோ போடலை அப்படின்னா சில பிரச்சனைகள், அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் ஸ்டடீஸ்லேயும் நான் கான்செப்ட் பண்ணுறதுனால என்னால் அனிமேஷன் வீடியோவை செய்ய முடியல. சேனலில் வீடியோ போடுறதும் குறைஞ்சிருச்சு. வணக்கம் மக்களே, இவ்வளோ நாள் வீடியோ போடாததுக்கு காரணமே நிறைய எனக்கு பிரச்சனை. அதே நேரம் ஸ்டடீஸில் நான் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுறதுனால என்னால் வீடியோஸ் போட முடியல. இனிமேலும் என்னால் வீடியோ போட முடியுமான்னு தெரியல. ஆனால் எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ உங்களுக்காக நான் வீடியோ எடிட் பண்ணி போடுறேன். இப்போ எதுக்கு சம்மந்தமே இல்லாமல் அர்ச்சனாவோட அந்த கேரக்டரை சேஞ்ச் பண்ணீங்க அப்படின்னு கேட்பீங்க. அர்ச்சனாவோட கேரக்டரை சேஞ்ச் பண்ணதுக்கு மெயின் காரணமே வந்து அந்த அர்ச்சனா இதுக்கு முன்னாடி இருந்த அர்ச்சனாவோட கேரக்டர் அந்த கேரக்டரோட ஃபேஸ் வந்து மாறிடுச்சு. அதே நேரம் அந்த கேரக்டரோட ஃபேஸ் எக்ஸ்பிரஷன் வந்து நல்லாவே இல்லை. சிரிக்கணும்னு பார்த்தா குழந்தை மாதிரி சிரிக்குது, அழுகணும் அப்படி சொன்னால் அப்படியே குழந்தை மாதிரி அழுகுற எக்ஸ்பிரஷன்லாம் வந்துருச்சு. ஸோ அதனால வந்து எங்களால் வந்து அந்த கேரக்டரை வந்து சரியாக வந்து நிறுத்த முடியல. ஸோ அதனால தான் இப்போ திடீர்னு கேரக்டரை சேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஒரு கொஞ்ச நாள் டைம் கொடுங்க, கொஞ்ச நாள் கழித்து அந்த கேரக்டரை சரி பண்ணி பழைய அர்ச்சனாவை நாங்கள் கொண்டு வர்றோம். ஓகே, இவ்வளோதான் நம் நண்பர்களே வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அப்படியே நம்ம Colours Animation சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு சின்னதாக சாரி.